Agananuru padal. பாலை காதலரின் பிரிவுத்துயர். திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் வேறுபட்ட தலைமகள், ஆற்றாமை மீதூர, தோழிக்குச் சொல்லியது. பாடியவர்: கழார்க்கீரன் எயிற்றியார். பாடப்பட்டவர்: தலைமகள். அம்ம வாழி தோழி! பொருள் புரிந்து உள்ளார் கொல்லோ காதலர் ஒள்ளியும் சிறந்த செய்தியின் மறந்தர் கொல்லோ? பயன் நிலம் குழைய வீசி, பெயல் முனிந்து, விண்டு முன்னிய கொண்டல் மா மழை மங்குல் அர்க்கமொடு பொங்குபு துளிப்ப, வாடையொடு நிவந்த ஆய் இதழ் தோன்று, சுடர்க் கொள் அகலின் சுருங்க பிணி அவிழ, சுரி முகிழ் முசுண்டை பொதி அவிழ் வான் பூ விசும்பு அணி மீனின் பசும் புதல் அணிய, களவன் மண் அலை செறிய அகல் வயல் கிளை விரி கரும்பின் கணை கால் வான் பூ மாரி அம் குருகின் எரிய குரங்க நனி கடுஞ் சிவப்பொடு நாமம் தோற்றி, பனி கடி கொண்ட பண்பு இல் வாடை மருளின் மாலையொடு அருள் இன்றி நலிய, நணுதல் இரை கொண்ட அயல் அரி பசலையொடு தோல் நலம் சிதையச் சாய் என்னள் கொல் அடியள் என்னாதோரே. தோழி! காதலர் என்னைப் பற்றி நினைத்து பார்க்கிறாரா? ஒருவேளை நினைத்தாலும் ஏதோ ஒரு வேலையில் அதை மறந்துவிட்டாரா? மழை பெய்து ஓய்ந்த பின் குளிர்ந்த காற்று வீசுகிறது. வாடைக்காற்றுடன் உயர்ந்த இதழ்களை உடைய தோன்றி மலர்கள் சுடர்விடும் விளக்குகள் போல் உள்ளன. முசுண்டையின் அரும்புகள் வெடித்து நீல நிற பூக்கள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் போல புதரில் பூத்து குலுங்குகின்றன. நண்டுகள் சேற்றில் ஒளிகின்றன. கரும்பின் வெண்மையான பூக்கள் மழைக்கால குருகு பறவையின் கால்கள் போல காட்சியளிக்கின்றன. வாடைக்காற்று மாலை நேரத்தில் இரக்கமில்லாமல் துன்புறுத்துகிறது. அவர் நெற்றியில் வியர்வை துளிகளுடன் பசலை படர்ந்து பழைய அழகு அழிந்து அவள் வாடிப் போயிருப்பாளே, எப்படி இருக்கிறாளோ பாவம் என்று நினைக்க மாட்டாரா? தலைவியின் தோழி காதலரின் பிரிவால் வாடும் தலைவியின் நிலையை எடுத்துரைக்கிறாள். மழை பொழியும் மாலை வேளையில் வாடைக்காற்று வீசுகிறது. தோன்றி மலர்கள் சுடர் போல மலர்கின்றன. முசுண்டையின் நீல நிற மலர்கள் வானில் உள்ள நட்சத்திரம் போல புதரில் பூத்துள்ளன. வயல்களில் கரும்பின் பூக்கள் மாரிக்கால குருகு போல காட்சியளிக்கின்றன. இத்தகைய கொடுமையான மாலை வேளையில் காதலர் தலைவியின் வாட்டத்தைக் கண்டு இரக்கம் கொள்ளாமல் இருப்பது வருத்தமளிக்கிறது. அவர் பொருள் தேட சென்றாரா அல்லது அவளை மறந்துவிட்டாரா என்று தோழி கவலை கொள்கிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.